அத்தனை பேரும் பாட்டு பாடிக்கிட்டே புழல் வரை போயிருப்பாய போல. நங்கூரமா இறங்குற இழுவு வலையில் இழுக்கிற கஸ்தூரி கஸ்தூரி உன்னால நான் உருகிறேன். இல்லப்பா, பார்க்கறதுக்கு அப்படித்தான் இருந்துச்சு. அக்கா இது வயசு பொண்ணா இருக்கிறப்ப ஜெயிலுக்குள்ள போயிட்டு இளமை காலம் முழுசா அந்த ஜெயிலையே கழிச்சிட்டு இப்ப வயசானதுக்கு அப்புறம் வெளியில வர்றாங்க இல்லைங்களா? அதனால அவங்கள வரவேற்கிறதுக்காக அக்காவோட ரசிக குஞ்சுகள்லாம் இங்க போயிருக்கு. ஆனா போன குஞ்சுகளை எல்லாம் பார்த்தா எல்லா குஞ்சுகளுமே எக்ஸ்பயர் ஆன குஞ்சுகள் மாதிரி தான் இருக்கு. அதாவது வயசான ரசிகர்கள், அவங்களுக்கு வயசாகிறப்ப இவங்களுக்கு ஆகும்ல, அப்படித்தான் போயிருக்காங்க. ஆனா ஆத்துல போறதுக்கு முன்னாடி மாமி கிட்ட லெட்டர் வாங்கிட்டு போயிருக்காங்களா இல்ல சொட்டர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டாங்களான்றதும் தெரியல. அப்படி ஒன்னா கூடி போனதுக்கு அவங்க முழு பலன் அனுபவிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். அதை பார்க்குறப்பயே நமக்கு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு குரல் வருது, டேய் அவனை அந்த பக்கத்துலேருந்து கையெடுக்க சொல்லு, இவனை இந்த பக்கத்துலேருந்து கால் எடுக்க சொல்லு, பெரிய மனுஷமா நடந்துக்க சொல்றான் அத்தனை வரையும் அப்படின்ற மாதிரியே தான் தோணுச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, போனதுக்கு அவங்களுக்கு பிரயோசனமா இருந்திருக்கு. நானும் ஒரு தடவை பொன்னாடை போத்திக்கிறேன்னு அத்தனை பேரும் போத்துறாங்கப்பா, நல்லா இருந்துச்சு. ஆனா அதுல ஒருத்தன் கூணா பாருங்க, தனியா துண்டா தெரிஞ்சா சார். கணபதி ஐயர் பேக்கரி காமெடியெல்லாம் தாண்டி போயிட்டான் அவன், அந்த அளவுக்கு கூணா. அது ஒண்ணுதான் என்னைய இன்னைக்கு இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கு. பாத்துருவா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா கூத்தடி கோப்பி. கஸ்தூரி அக்கா கதையை சுருக்கமா சொல்லட்டுமா? மேடையில ஏறி ஒளறி, அதுக்கப்புறம் போலீஸு பிடிக்கணும் அலறி, ஜெயிலுக்கு உள்ள போய் பதறி, அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போய் ஜாமீனுக்கு கதறி, ஒரு வழியா அவங்க மனசு இறங்கி வெளியில விட்டோம்னு எல்லாத்தையும் உதறி இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு அக்கா தயாராயிட்டாங்க. வெளியில வந்தோடனே ஒரு வரவேற்பை கொடுத்தாங்களே பார்க்கணும். அக்காவை ஒரு போராளி ரேஞ்சுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது போராளி இல்லை, லோலாயி அப்படின்னு நான் சொல்லலப்பா, அக்கா பேச்சை கேட்டவங்க அப்படி சொன்னாங்க. அக்கா வெளியில எப்படி வந்தாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஜாமீனுக்காக எதையோ காரணமெல்லாம் காட்டினாங்க. அதை பெத்த பிள்ளைய எப்படி யூஸ் பண்ணக்கூடாதோ அப்படி யூஸ் பண்ணி அதை ஒரு காரணமாக காட்டி அது அங்கே இருக்கிறாங்க, அதுக்காகவாது என்னை வெளியில விடுங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அக்கா அந்த பிள்ளைய விட்டுவிட்டு எங்கெங்கேயோலாம் போயிட்டு வந்திருக்காங்க. ஐ மீன் ஊரை சுற்றி இருக்காங்க, ஷூட்டிங்காக பல ஊர்களுக்கு போகிறவங்க இல்லைங்களா? அதனால அப்பையெல்லாம் கூட வந்து ஏன் பிக் பாஸுக்கு கூட அக்கா போயிருந்தான்னு நினைக்கிறேன். அப்பையும் கூட பாவம் அவங்க ஸ்பெஷல் சைல்டு தான். இருந்தாலும் இப்போ திருத்திருப்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால அக்காவால் இதை சமாளிக்க முடியாது அப்படின்னு வந்து ஏற்றுக்க முடியுது. அதனால இறக்கப்பட்டு அக்காவுக்கு சாமியில கொடுத்துட்டாங்க. சாமியில அக்கா வெளில வர்றப்ப பேசாம இவங்க இவங்க இந்த கூட்டத்தை கூட்டிதாயே அக்காவை கொலைப்படி பண்ணி விடுறாங்க. அக்கா வெளியில வர்றப்ப அவங்க உள்ளுக்குள்ள இருந்தப்ப நினைச்சிருப்பாங்க, இனிமே நம்ம பேசாம இருந்துடுறது நல்லது, ஏன்னா இவங்க ஏதோ இந்த ஒரு தடவை விட்டு விட்டாங்க, எல்லா முறையும் இதையே சொல்லி நம்ம இவங்களை ஏமாற்ற முடியாது, எத்தனை தடவை தான் இவங்களும் இதையே இறக்கப்பட்டு நம்ம கொடுப்பாங்க, அதனால வெளியில போயிட்டு நம்ம இனிமே எவன் நம்மளை உசுப்பேத்தினாலும் நாம எந்த ரியாக்ஷன் இல்லாம கம்முன்னு இருந்துடணும் அப்படின்னு அக்கா உள்ள கண்டிப்பா நினைச்சிருப்பாங்க, கண்டிப்பா நினைச்சிருப்பாங்க. ஆனா அக்கா அந்த ஜெயிலை விட்டு வெளியில வர்றப்ப தூரத்துல இருந்தே கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதை கேட்ட உடனேயே அக்காவுக்கு உடனே கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம், எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம், நம்மளையும் வரவேற்கிறதுக்கு ஒரு கூட்டம். அதை தன்னை ஒரு அரசியல்வாதியாவே அக்கா வந்து அக்காவை அப்படி நினைக்க வச்சுட்டாங்க ஆள் மனசுக்குள்ள போய். இனிமே அக்கா யாராச்சும் ஒருத்தர் பின்னாடி இருந்தா இது வரைக்கும் அவங்களுக்கு நடந்ததெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகவே போகாது, அந்த நேரத்தில் அது போகாது, எல்லாத்தையும் மறைச்சிருன்றது அங்கே இருக்கிறப்ப நல்லா விதம். ஒருத்தன் கூவுனானே, மக்கள் தலைவி கஸ்தூரி வாழ்க, சிறை மீண்ட சிங்கப்பெண் வாழ்க. உள்ள போனது ஒரு நாள், ஒரு நைட்டு தான் அக்கா உள்ள. ஒரு நைட்டுல அப்படி என்ன மாறுதல அக்கா கண்டுட்டாங்க? இல்லப்பா, என்ன அப்படி என்ன விதமான ஒரு அனுபவத்தை சிறையில கொடுத்துருப்பாங்க, என்ன நடந்திருக்கும்? ஒரே நாள் இவங்க பேசுறது இல்லாம அக்கா உள்ளுக்குள்ள நைட்டு பூரா எதையோ உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கா. அப்படி மக்கள் தலைவின்னாங்களே, மக்கள் தலைவியா மக்கள் தலைவலியா? அதை ஒழுங்கா முழுசா சொல்லிருங்க என்ன ஏதுன்ற. மக்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர், அத்தனை பேர் பாவம் மாத்திரை போட்டு சுகர் மாத்திரையெல்லாம் போட்டு வந்தாங்களா இல்லையான்றது தெரியல. ஆளாளுக்கு கை காலெல்லாம் வந்து இப்படியே ஆட்டிட்டு இருக்காங்க. வாழ்க வாழ்கன்னு ஆட்டுறாங்களா இல்லை நிப்பாட்ட முடியல புடிங்கடான்னு ஆட்டுறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. அத்தனை பேரும் அவாக்கள் தான். அதாவது ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருப்பாங்கன்னு வைங்கள, எப்படியோ பரட்டி கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஒருவேளை இல்லைன்னா அந்த மூவாயிரம் பேர் கூட்டத்தில் ஒரு பதினஞ்சு பேர் கூட இல்லைன்னா அப்புறம் என்னதான் இருக்குது? இருந்தாலும் அக்கா வந்து பயங்கரமாக வரவேற்று சால்வையெல்லாம் போட்டு சிறை மீண்ட ஒரு சிங்கப்பெண்ணு, ஒரு ஜான்சி ராணி ரேஞ்சுக்கு அக்கா கஸ்தூரி பாய், ஆ கஸ்தூரி பாய் நல்லா இருக்கு, கஸ்தூரி பாயை அப்படி வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அக்காவும் அதை கேட்டுட்டு ரொம்ப புல்லரிச்சு போயிட்டு ஒரு பயங்கரமான ஒரு எமோஷ்னல் மொமெண்ட்ல இருந்துட்டாங்க. ஏன்னா அக்கா இல்லைன்னா தமிழ்நாட்டை வந்து யார் இனிமேல் காப்பாற்ற போறா அப்படின்ற ஒரு ஃபீலை அக்காவுக்கு கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். இனிமேல் நீ அடுத்த ஜெயலலிதா நீங்க தான் அப்படின்னு அந்த பதினஞ்சு பேரை அடிச்சு சத்தியம் பண்ணியிருப்பாங்க போல அக்கா கிட்ட. அக்காவும் உள்ள போயிட்டு வந்தோடனே அவங்க ஒரு பேசு, சிறு குரலாக இருந்த என்னை சீரும் புயலாக மாற்றி, இல்லை எனக்கு உண்மையிலே இந்த ஆ சென்னை சிஸ்டர் அந்த ஆறு லட்சத்தி இருபத்தெட்டுல சிவா ஒரு கவிதை சொல்லுவாப்புல, என்னன்னா வானமும் நீளம் நீ தான் என் பாலம், நீ ஓகே சொன்னா இந்த சிவா உன் காலடி நாய் செல்வி. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் அக்காவோட கவிதை. இந்த கருமத்தை தான் நைட்டு பூரா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியான்ற மாதிரி இருந்துச்சு அக்கா. அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, அதாவது சிறு குன்றாக இருந்த என்னை பெரிய மலையாக மாற்றிய பெருமை இந்த சிறைக்கு சேரும். நீங்க என்ன இந்த இது பர்த்டே பலூனா என்ன, சின்னதா இருந்து உங்களை பெருசாக்கி ஊதி இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. இல்லை நம்ம பேசாம இருந்தாலும் அக்கா எடுத்து கொடுக்குறாங்க பாருங்களேன். என்னத்தை ஒரு நாள் நைட்ல நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உள்ளுக்குள்ள அப்படி என்னத்தை நீங்க கத்துக்கிட்டீங்க, எத்தனை பேரோட பழகுனீங்க, எவ்வளவு பேர் கதையை கேட்டீங்க, உள்ளுக்குள்ள உங்க கதையை கேட்டு எத்தனை பேர் கண்ணீர் வடிச்சாங்க, உங்களுக்கு சிறைக்குள்ள அப்படி என்ன ஒரே நாள்ல ஏதாச்சும் நைட்டு ஏதாவது இந்த படத்துல கிராபிக்ல வர்ற மாதிரி ஏதாவது ஒளி ஏதாவது வந்துச்சா, அது யாராச்சும் டார்ச் லைட் எடுத்து இருக்கீங்களா இல்லையான்னு பார்த்துருப்பாங்க மேடம். நீங்க அதையெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அக்கா என்ன சொன்னாங்க, இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன உயிருக்கு உயிரா நேசிக்கிறாங்க, உயிருக்கு உயிரா. ஒருத்தன் எவ்வளவு கேவலம் கேவலமா கேட்டாங்க தெரியுமா? எவனாச்சும் ஒருத்தன் எந்திரிச்சு வந்து சொல்லட்டுமே, ஆமா அக்கா உங்களை உயிருக்கு உயிரா நேசிச்சிருப்பாங்க, அதெல்லாம் வேற, நீங்க அதையெல்லாம் இதோட கனெக்ஷன் பண்ணிக்க கூடாது. ஆனா இன்னைக்கு நீங்க இப்ப பேசுனதுக்கு என்னென்ன கேள்வி கேட்டாங்க, கிட்டத்தட்ட உங்களை நிக்க வச்சு சவுக்கடி கொடுக்கல, அவ்வளவுதான். அவங்க கேட்ட கேள்வியெல்லாம் நீங்க காதை நீங்க பேசுனதுக்கு மேல கண்ட மேனிக்கு பேசிட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன பேசுறோமோ அதான திரும்பி வரும். அது இல்லாம ஆந்திரா மக்கள் நன்றி, எதுக்கு பெயில்ல எடுத்ததுக்கா இல்ல கேஸை போட்டதுக்கா? உங்களை தூக்கி உள்ள போட்டது யார் தெரியும்ல? நீங்க மறுபடியும் ஆந்திராவுக்கு போறப்ப, ஹைதராபாத்துக்கு போறப்ப அங்க இருக்கிறப்ப உங்களுக்கு தெரியும். இங்க இருக்கிறவங்க அத்தனை பேர் அங்க நல்ல வேளை போ அக்காவுக்கு இப்ப சேஃபா இருக்கிறாங்க. ஆனா அவங்க திருந்தணும்னு நினைச்சாலும் இவங்க திருந்த விட மாட்டேங்கிறாங்க. இல்ல அரசியல் தலைவர்கள் இப்ப அக்கா என்ன நினைச்சிட்டாங்கன்னா தன்னை அவங்க ரேஞ்சுக்கு வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க. அதாவது நம்மளும் வந்து ஒரு லீடர். நீங்க லீடர் கிடையாது மேடம், நீங்க ஒரு புரோக்கர். அதாவது வாயை வச்சு சம்பாதிக்கிற ஒரு புரோக்கர், அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவுமே கிடையாது. உங்களை எதுக்கு கூட்டிட்டு போனாங்க? உங்களை கூட்டிட்டு போயிட்டு அங்கே உட்கார வச்சு உங்களுக்கு பக்கத்துல உட்காந்து பேசினால அவங்க எவனாச்சும் ஒருத்தன் இன்னைக்கு உங்களை பார்க்கறதுக்கு ஜெயிலுக்கு வந்தானா? சிம்பிளா யாராச்சும் ஒருத்தர் வந்தாங்களா?
அதுலேருந்தே தெரிஞ்சுக்க வேண்டாம் உங்க உங்களை அவங்க எந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. இனிமேல் நீங்கள் இருக்கிற பக்கமே தலை வச்சு படுப்பாங்களான்றது தெரியல. ஒருவேளை நாளைக்கு பின்னைக்கு வேற ஏதாச்சும் ஒன்று அவங்கள பற்றி பேசணும்னா அதுக்கு உங்களை ஒரு டூலாக யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த ஒளி பெருக்கிம்பாங்கல்ல, நீங்கள் அதுதான் அவங்களுக்கு, வேற எதுவும் கிடையாது. நீங்கள் வேணால் உங்களை நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக நினச்சிக்கலாம், ஒரு லீடராக நினச்சிக்கலாம், ஒரு பெரிய ஒரு அரசியல் ஞானியாக நீங்கள் உங்களை தப்பு இல்லை. ஆளாளுக்கு யார் வேணாலும் அவங்கவுங்களை. இப்போ நான் கூட என்னைய பற்றி ரொம்ப பெருசாக நான் நினச்சிப்பேன். அதையெல்லாம் வந்து யார் வெளியில் எங்களை கேட்க போகிறா? பட் மற்றவங்க நம்மளை அதே மாதிரி நினைக்கிறாங்க, நம்ம நினைக்கிறது தப்பு. இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சம், அதாவது எல்லா முறையும் இதே சொல்லி நம்ம எஸ்கேப் ஆக முடியாது. அதை கொஞ்சம் யோசிச்சுக்கங்க. இப்படியெல்லாம் இருந்து நாம் வெளியில் வந்திருக்கோம், நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒரு நாள் உள்ளே போனாலும் ஒரு மாதம் நல்ல நேரம் நீங்கள் வந்துட்டீங்க, ஒரு நல்ல நேரம். ஏன்னா பல பேர் உங்களுக்கு வெளியிலேருந்து ஆதரவு, ஈவன் நமக்குமே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதான் ஏ இது வரைக்கும் நமக்கு இப்படி ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்குது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம இப்போ வெளியில் விட்டதில் வந்து எந்த விதமான ஆட்சேபனையும் யாரும் எதுவும் சொல்லலை. சரி ரைட்டு ஓகே, இன்னொரு முறை நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க, தப்பாக பேச மாட்டீங்கன்ற ஒன்று. மற்றபடி நீங்கள் எதிர்த்து பேசலாம், என்ன வேணாலும் கேட்கலாம், தேவையில்லாமல் தேவையில்லாத விஷயங்களை பேசிடக்கூடாது. அவசரப்பட்டு வாயை இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் உள்ளே விட்டு வெளியில் எடுத்துடலான்றது கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க தூக்கி கொண்டே உள்ளே விட்டு வெளியில் எடுக்க முடியாத அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க. அதனால் அதை பார்த்துங்க. மற்றபடி அந்த கூவுனவன் யாருன்றது தான் நானும் எவனா எழுதி கொடுத்து கூவுனானா, இல்லை அக்கா மேலே உள்ள ஒரு ஆசையில் கூவிட்டானா, இல்லைப்பா இருக்கலாம் இல்லையா, தீவிர வெறி பிடித்த ரசிகர்கள்லாம் குஷ்புவுக்கு மட்டும்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கஸ்தூரி அக்காவுக்கும் உண்டு. அவங்கள ஏன்னா அவங்களும் அந்த காலத்தில் அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, ஓஹோன்னு இருந்தவங்க தான். இப்போ கொஞ்சம் மாறி ஏதாவது கொஞ்சம் பண்ணலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காகப்பா, வேற எதுவும் இல்லை. நீங்கள் மக்கள் சேவையை கண்டிப்பாக தொடரணும். அது எந்த மக்களுக்கான சேவையாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இவங்களுக்கு தான் பண்ணணும், இல்லை எல்லாருக்கும் பண்ணணும்னு யாரும் இங்கே கேட்க போகிறது இல்லை. யாருக்கு அதை செய்ய வேண்டிய முறையில் செய்ய வேண்டிய வார்த்தைகளில் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா அது திரும்பி வர்றப்ப அதை நம்மளால் தடுக்க முடியாது, தாங்க முடியாது. எவனும் கூட நிற்க மாட்டான். அப்போ ஒட்டிக்கிட்டான். இப்போ மாலை போடுறதுக்காக ஒட்டினாங்கல்ல, வரும்போது தான் ஒட்டுவாங்க, போகும்போது ஒரு பயம் ஒட்ட மாட்டான். அதை தெரிஞ்சுக்கங்க. போகிறப்ப தடியாத எங்கடா எங்கடா இருக்கீங்க, அதே வடிவேலு கைப்புள்ள கதை தான் ஆகும். கஸ்தூரி அக்கா கைப்புள்ளை ஆகிடக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். கொஞ்சம் நல்லா வெளியில் தெளிஞ்சு கிழிஞ்சு ஒரு நைட்டு போதும். இந்த ஒரு நைட்டில் நீங்கள் நினச்ச மாதிரி பெரிய மலையாக மாறி இருக்கீங்க, நாங்கள் நம்புகிறோம்.
அந்த மலையைத்தான் நாங்கள் பார்க்கணும். மறுபடியும் வந்து சும்மா எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு தெரியக்கூடாது. தெரிஞ்சிய அப்படின்னா இப்போ சப்போர்ட்டுக்கு பண்ணுவாங்க, எப்பயுமே சப்போர்ட்டுக்கு பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போயாவது ஒரு சில பேர் உங்கள் கூட நிற்காதவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க. உங்களை பேசி பேசி உசுப்பேத்தி உசுப்பேத்தி எதையாச்சும் ஒன்று செய்கிறதுக்கு உங்களை வச்சு அவங்க காரியம் சாதிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. தயவு செய்து இன்னொரு தடவை போய் தப்பி தவறியும் கூட அவங்க வெட்டின குழியில் விழுந்துடாதீங்க. விழுந்திய அதுக்கப்புறம் அவங்களே மண்ணள்ளி போட்டு மொத்தமாக முடிச்சிருவாங்க. அக்கா வெளில வந்ததில் எங்களுக்கு சந்தோஷம்தான். வெளியில் வந்து இனிமேல் உள்ளே போகாத அளவுக்கு அக்காவோட நடவடிக்கை இருக்கும்னு நாங்களும் நம்புகிறோம். நன்றி.